வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு நான்மதிய பெருமாள் கோவில் தலைச்சங்காடு. அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் மயிலாடுதுறை மாவட்டம் தலைச்சங்காடு நான்மதிய பெருமாள் கோவில் இருபத்தைந்தாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. இக்கோவிலை திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியில் இரண்டு பாசுரங்களில் மங்களாசாசனம் செய்துள்ளார். இக்கோவில் பெருமாள் சிவ சின்னங்கள் தரிசித்து காட்சி தருவது சிறப்புக்குரியதாகும். இத்தல பெருமாள் சிவபெருமானைப் போல தலையில் பிறைச்சந்திரனை தலையில் சூடி அருள்பாலிக்கிறார். சந்திரன் தனது சாபம் நீங்கும் பொருட்டு இவ்வூர் தீர்த்தத்தில் நீராடியதால் சந்திர தோஷம் உள்ளவர்கள் இத்தலத்தில் வழிபாடு செய்தால் தோஷம் நிவர்த்தியாகும். மயிலாடுதுறை மாவட்டம் தலைச்சங்காடு நான்மதிய பெருமாள் கோவில் பெருமாளின் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இருபத்தைந்தாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. சந்திரன் வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்ற தலம். பெருமாள் கையில் சங்குடன் காட்சி தருவதால் இத்தலத்திற்கு தலைச்சங்காடு என்ற பெயர் வரலாயிற்று. கையில் சங்குடன் காட்சி தரும் பெருமாள் சந்திரனின் சாபம் தீர்த்த தலம். சிவனைப் போல் பிறைச்சூடி காட்சி அளிக்கும் பெருமாள். மூலவர் நான்மதிய பெருமாள், உற்சவர் வெண்சுடர் பெருமாள், தாயார் தலைசங்க நாச்சியார், செங்கமலவல்லி சௌந்தரவல்லி. தீர்த்தம் சந்திர புஷ்கரணி. தலவிருச்சம் புரசு. கோலம் நின்ற கோலம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அதில் இருந்து கிடைத்த அமிர்தம், மகாலட்சுமி உள்ளிட்ட பொருட்களில் சந்திரனும் ஒருவர். சந்திரன் முதலில் தோன்றியதால் திருமகளுக்கு அவர் அண்ணன் ஆகிறார். நவகிரகத்தில் சூரியனுக்கு அடுத்தபடியாக முக்கிய இடத்தை பிடிப்பவர் சந்திரன்.
ஒரு சமயம் இந்திரன் தனக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று திருமாலை வணங்கி ராஜசூய யாகம் நடத்தினார். இதில் கலந்து கொள்ள தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களுக்கும் அழைப்பு விடுத்தார். இந்த யாகத்தில் குரு பகவானின் மனைவி தாராவும் கலந்து கொண்டார். சந்திரனின் அழகால் கவரப்பட்ட தாரா ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தாள். சந்திரனுக்கும் தாராவிற்கும் பிறந்த குழந்தைதான் புதன் பகவான். தனது பிறப்பு பற்றி தெரிந்ததும் புதன் தனது தந்தையான சந்திரனை வெறுத்தார். அதே சமயம் சந்திரன் தாரா உறவு பற்றி அறிந்த குரு பகவான் சந்திரனுக்கு தொழுநோய் பிடிக்க சாபம் வழங்கினார். இது குறித்து திருமாலிடமும் முறையிட்டார். தனது சாபம் தீர சந்திரன் இந்த தலத்தில் உள்ள குளத்தில் நீராடி பெருமாளை வழிபட்டார். ஒற்றை நிலை கோபுரத்துடன் அமைந்த இக்கோவிலில் ஒரே ஒரு பிரகாரமும் இரண்டு சன்னதிகளும் மட்டுமே அமைந்துள்ளன. மூலவர் நான்மதிய பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். கோவிலின் முன்புறம் குளம் காணப்படுகிறது. சந்திரன் நீராடி சாபம் தீர்த்த குளம் என்பதால் இதற்கு சந்திர புஷ்கரணி என்று பெயர். காவேரி ஆற்றின் தென்கரையில் இக்கோவில் அமைந்துள்ளது. சோழர்கள் ஆட்சி காலத்தில் வணிக நாகரிகமாக இருந்த பூம்புகாருக்கு மிக அருகில் இத்தலம் அமைந்துள்ளதால் சங்கிற்கு பிரபலமான ஊராகவும் இது இருந்தது. சிலப்பதிகாரத்தில் இத்தலம் சங்கம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழர்களால் இந்த ஊர் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றன. இந்த தலத்தில் மட்டுமே சிவபெருமானைப் போல் பெருமாளின் தலையில் பிறை சந்திரனை அணிந்த நிலையில் காட்சியளிக்கிறார். இவ்வுலக உயிர்களை காப்பதற்காக சங்கரானேஸ்வரரை வழிபாடு செய்து தனது ஆயுதமாக சங்கை பெற்றுக்கொள்ளார் பெருமாள். ஆதலால் இவ்வூரில் உள்ள சிவபெருமான் கோவிலில் திருமாலுக்கு தனிச்சன்னதி உண்டு. திருமாலுக்கு பாஞ்சசன்யம் என்ற சங்கை அருளிய காரணத்தால் சிவபெருமான் சங்கரானேஸ்வரர், சங்கவதநாதர் என்று அழைக்கப்படுகிறார். சந்திர தோஷம் உள்ளவர்கள் இத்தல பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டால் சிறந்த பலன் உண்டு. வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து துளசியால் அர்ச்சனை செய்கிறார்கள். வைகுண்ட ஏகாதேசி வைணவம் நவராத்திரி தினங்களில் சுவாமி தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் ஆதாரணைகள் நடைபெறுகின்றன.
கோவில் திறப்பு காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை மட்டுமே.